தமிழ்நாடு வீட்டு வசதி வாரிய திட்டங்களில் விற்பனைக்கு தயாராக உள்ள வீடுகள் விவரங்களை எளிதாக அறிய புதிய இணையதளம் துவக்கப்பட்டுள்ளது. அதன்படி T N H B dot T N dot G O V dot in என்ற பெயரில் புதிய இணையதளம் உருவாக்கப்பட்டுள்ளது. திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் திருக்கோவிலில் வைகுண்ட ஏகாதசி திருவிழாவின் முக்கிய நிகழ்வான சொர்க்கவாசல் திறப்பு இன்று அதிகாலை நான்கு மணியளவில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. பூலோக வைகுண்டம் என்று அழைக்கப்படும் இத்திருத்தலத்தில் வைகுண்ட ஏகாதசி விழா கடந்த பனிரெண்டாம் தேதி தொடங்கியது. இந்த விழாவின் பிரதான நிகழ்ச்சியான சொர்க்கவாசல் திறப்பு இன்று அதிகாலை நான்கு மணிக்கு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக பதிமூன்றாம் தேதி முதல் பகல் பத்து திருவிழா நடைபெற்றது. பகல் பத்து உற்சவம் பத்தாவது நாளான நேற்றுடன் நிறைவு பெற்றது. சொர்க்கவாசல் திறப்புடன் இன்று ராப்பத்து உற்சவம் தொடங்குகிறது. அரசு அலுவலக ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் சங்கங்கள் சேர்ந்து ஜாக்டோஜியோ கூட்டமைப்பாக போராடி வருகின்றன. இந்த கூட்டமைப்பு சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கடந்த அதிமுக ஆட்சியில் காலவரையற்ற வேலை நிறுத்தம் செய்து ஆட்சிக்கு நெருக்கடி தரப்பட்டது. அப்போது எதிர்க்கட்சியாக இருந்த திமுக சார்பில் ஜாக்டோஜியோ போராட்டங்கள் மற்றும் கோரிக்கைகளுக்கு ஆதரவு அளிக்கப்பட்டது. அந்த கோரிக்கைகளை நிறைவேற்றுவதாக சட்டசபை தேர்தலில் திமுகவின் தேர்தல் அறிக்கையிலும் வாக்குறுதி அளிக்கப்பட்டது. ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்து இரண்டரை ஆண்டுகள் கடந்துவிட்ட நிலையில் இன்னும் வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை என்று அரசு ஊழியர் ஆசிரியர் சங்கங்கள் கடும் அதிருப்தியில் உள்ளன. இந்நிலையில் கோரிக்கைகளை வலியுறுத்தி வரும் இருபத்தி எட்டாம் தேதி கோட்டையை நோக்கி முற்றுகை போராட்டம் நடத்தப்போவதாக ஜாக்டோஜியோ கூட்டமைப்பு அறிவித்துள்ளது. அப்போது மூன்று லட்சம் பேரை திரட்டி சென்னையில் மிகப்பெரிய கூட்டத்தை கூட்டவும் திமுக அரசுக்கு தங்களின் வலுவை காட்டவும் ஏற்பாடு செய்து வருகின்றனர். இதன் பிறகும் கோரிக்கைகளுக்கு அரசு செவிசாய்க்காவிட்டால் பொது தேர்வுகள் முடிந்ததும் லோக்சபா தேர்தலுக்கு முன்பு காலவரையற்ற வேலை நிறுத்த போராட்டத்தை நடத்தலாம் என ஆலோசிக்கப்பட்டுள்ளதாக ஜாக்டோஜியோ வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. முதலமைச்சர் மு க stalin உள்ளிட்ட அனைத்து கட்சி தலைவர்களுக்கும் அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேக அழைப்பிதழை வழங்க விஸ்வ இந்து பரிஷத் முடிவு செய்துள்ளது. இலங்கைக்கு கடத்துவதற்காக சென்னை பெரம்பூரில் காலி பெயிண்ட் டப்பாக்களில் வைத்து புதர் மண்டிய பகுதியில் புதைத்து வைத்து இருந்த இருநூற்று எண்பது கோடி ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டு இரண்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இலங்கையைச் சேர்ந்த சர்வதேச போதைப் பொருள் கடத்தல்காரர் உதயகுமார் சென்னையில் உள்ள தனியார் தங்கும் விடுதி ஒன்றில் பதுங்கியிருப்பதாக மத்திய போதைப் பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவு மண்டல இயக்குநர் அரவிந்தனுக்கு தகவல் கிடைத்தது குறிப்பிடத்தக்கது.
மழை வெள்ளம் பாதித்த சென்னை மற்றும் புறநகர் மாவட்டங்களில் இரண்டு புள்ளி எட்டு இரண்டு லட்சம் சிறார்களுக்கு தட்டம்மை ரூபெல்லா தடுப்பூசி போடப்பட்ட நிலையில் தென் மாவட்டங்களிலும் விரைவில் தடுப்பூசி போடப்படும் என்று மக்கள் நல்வாழ்வுத்துறை செயலர் ககன்தீப் சிங் பேடி கூறியுள்ளார். புழல் மத்திய சிறையில் உள்ள அமைச்சர் செந்தில் பாலாஜியை சந்தித்தவர்கள் குறித்த விவரங்களை கோரிய ஆர் டி ஐ மனுவுக்கு உரிய பதிலளிக்குமாறு சிறைத்துறை தலைவர் அலுவலகமும் ஆளுநர் அலுவலகமும் பரிந்துரைத்துள்ளன. காஷ்மீருக்கு சுய நிர்ணய உரிமை தேவை என்று திமுக ராஜ்யசபா எம்பி அப்துல்லா பேசியது நாட்டின் ஒருமைப்பாட்டிற்கு மிகவும் ஆபத்தானது. இவர்களது கொள்கையை அனுமதித்தால் நாடு துண்டாகிவிடும் என்று மத்திய இணையமைச்சர் கிரண் ரிஜிஜு பேசியுள்ளார். ஊழல் செய்து கிடைத்த வருமானத்தில் அளவுக்கு அதிகமாக சொத்து சேர்த்திருக்கும் அமைச்சர்களில் பொன்முடி சிக்கியிருக்கிறார். பொன்முடி போன்றே வழக்குகளை செட்டப் செய்து முடித்த மற்ற அமைச்சர்களும் விரைவில் தண்டிக்கப்படுவர். தமிழக அமைச்சர்கள் பலரும் ஊழல் வழக்கில் சிக்கி விரைவில் தண்டனை பெற இருப்பதால் சென்னை புழல் சிறை வளாகத்தில் அவர்களுக்காக தனி கட்டடம் கட்ட வேண்டும் என்று தமிழக பாஜக தலைவர் annamalai கூறியுள்ளார். சொந்த மாவட்டத்தில் மூன்று ஆண்டுகளுக்கு மேல் பணியாற்றி வரும் அதிகாரிகளை பணியிட மாற்றம் செய்ய வேண்டும் என்று மாநில அரசுகளுக்கு தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. அடுத்த ஆண்டு மக்களவைத் தேர்தலுக்கான பணிகள் தொடங்கவுள்ள நிலையில் தலைமை தேர்தல் ஆணையம் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அதி கனமழை பெய்துள்ள தூத்துக்குடி, திருநெல்வேலி உள்ளிட்ட நான்கு மாவட்டங்களில் இதுவரை முப்பத்து ஐந்து பேர் உயிரிழந்துள்ளதாக தலைமை செயலர் சிவ்தாஸ் மீனா தெரிவித்துள்ளார். கேலோ இந்தியா போன்ற விளையாட்டுகளின் பெயரை மாநில மொழிகளில் அழைக்க ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று இளைஞர் நலன் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் udhayanidhi stalin வேண்டுகோள் விடுத்துள்ளார். சென்னை எண்ணூரில் இதுவரை ஒரு லட்சத்து நாற்பத்து ஒன்பதாயிரத்து இருநூற்று நாற்பது லிட்டர் எண்ணெய் கலந்த நீரிலிருந்து நானூற்று ஐந்து புள்ளி ஏழு டன் எண்ணெய் கழிவுகள் அகற்றப்பட்டுள்ளதாக தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் தெரிவித்துள்ளது. வடகிழக்கு பருவமழை இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ள நிலையில் மாநிலம் முழுவதும் பனியின் தாக்கம் அதிகரித்துள்ளது. கோவை, நீலகிரி, தருமபுரி, ஈரோடு, கரூர், பரமத்தி, மதுரை, சேலம், திருத்தணி, வால்பாறை போன்ற நகரங்களில் பகல் நேரத்தில் குளிர் அதிகரித்துள்ளது. மாநில அளவில் குன்னூரில் பதினொன்று, கொடைக்கானலில் ஒன்பது மற்றும் ஊட்டியில் ஒன்பது டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை பதிவாகியுள்ளது. மாநில தலைமை செயலாளர்களின் மூன்றாவது தேசிய மாநாடு டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் துவங்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.